ஒரு பங்குச்சந்தை முதலீட்டாளர் தனது முதலீட்டை கலைக்கிறார் அல்லது விற்கிறார். அவர் தனது பணத்தை புதிய பங்குகளில் மீண்டும் முதலீடு செய்வதற்கு முன் இரண்டு பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்கிறார். இழந்த வருவாய்த்திறன், மேலும் இது நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பதாகும். நாம் ஏன் என்று புரிந்து கொள்வோம். நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். கடந்த சில மாதங்களாக பங்கு ஏவில் உங்கள் முதலீட்டின் மதிப்பு அதிகரித்தது. நீங்கள் இப்போது அதை விற்று லாபம் சம்பாதிக்கிறீர்கள். உங்கள் விற்பனை ஆர்டரை முதல் நாளிலேயே வைக்கிறீர்கள். இரண்டாவது நாளில் உங்கள் டிமேட் கணக்கிலிருந்து பங்கு டெபிட் செய்யப்படுகிறது. மூன்றாவது நாளில் உங்கள் வர்த்தக கணக்கில் உங்கள் விற்பனை வருமானத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். நீங்கள் இப்போது உங்கள் வர்த்தக கணக்கில் பணத்தை வைத்திருக்கலாம் அல்லது உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தலை தொடங்கலாம், நீங்கள் ஒரு புதிய முதலீட்டை கண்டுபிடிக்கும் வரை. பங்குச்சந்தை முதலீட்டாளராக உங்கள் முதல் குழப்பம் என்னவாக இருக்கும் என்றால், இந்த பணம் எந்த வட்டியும் சம்பாதிக்காமல் உங்களுக்கு எந்த வருமானமும் கொடுக்காமல் உங்கள் வர்த்தக கணக்கில் பயனற்று இருக்குமே என்பதுதான். இரண்டாவதாக, உங்கள் வர்த்தக கணக்கிற்கும் உங்கள் வங்கி கணக்கிற்கும் இடையில் பணத்தை மாற்றுவதில் கணிசமான அளவு நேரம் மற்றும் ஆற்றலை நீங்களும் செலவு செய்ய வேண்டும் என்பதுதான். இந்த இரண்டு பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கு எளிய தீர்வு ஒன்று உள்ளதா? நிச்சயமாக இருக்கிறது. திரவ இடிஎஃப்களை அறிமுகப்படுத்துகிறோம். பெயரை குறிப்பிடுவது போல ஒரு திரவ இடிஎஃப் அல்லது பரிவர்த்தனை வர்த்தக நிதி மியூச்சுவல் ஃபண்ட் தயாரிப்பாகும். இவற்றின் யூனிட்டுகள் பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்யப்படுகின்றன. அவர்கள் குறைந்த ஆபத்து கொண்ட ட்ரைபார்ட்டி ரெப்போ போல ஓவர் நைட் பத்திரங்களில் முதலீடு செய்கிறார்கள். ரெப்போ அரசு பத்திரங்களில் மற்றும் பிற ஓவர் நைட் பத்திரங்களில். இவை என்ன என்று கேட்கிறீர்கள். சரி, ரெப்போ என்பது மறு கொள்முதல் ஒப்பந்தங்களை குறிக்கிறது. அரசு பத்திரங்களில் குறுகிய கால கடன்கள் வடிவில் டீலர்களுக்காக. பொதுவாக ஒரே இரவில் கடன் வாங்குபவர் அரசாங்க பத்திரங்களை முதலீட்டாளர்களுக்கு விற்கிறார் மற்றும் மறுநாள் அவற்றை வாங்குகிறார். கடன் வாங்குபவர்களுக்கு விற்கும் பத்திரத்தை எதிர்காலத்தில் அதை மீண்டும் வாங்குவதாக ஒப்புக்கொள்வதே ரெப்போவாகும். பாதுகாப்பை வாங்கும் முதலீட்டாளருக்கு எதிர்காலத்தில் அதை விற்பதாக ஒப்புக்கொள்வது என்பது ஒரு தலைகீழ் மறு கொள்முதல் ஒப்பந்தம் அல்லது தலைகீழ் ரெப்போவாகும். ட்ரைபார்ட்டி ரெப்போ என்றால் ரெப்போ ஒப்பந்தம். அங்கு மூன்றாவது நிறுவனம் ஒரு முக்கூட்டு முகவர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் இணைத்தேர்வு போன்ற சேவைகளை எளிதாக்கவும், பணம் செலுத்துதல் மற்றும் தீர்வு பரிவர்த்தனையின் போது பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை ரெப்போவுக்கும் இரு தரப்பினருக்கும் இடையில் ஒரு இடைத்தரகராக செயல்படுகிறார். திரவ இடிஎஃப்கள் பொதுவாக தினசரி அடிப்படையில் ஈவுத்தொகையை செலுத்துகின்றன. பின்னர் நிதியில் மீண்டும் அவை முதலீடு செய்யப்படுகிறது. திரவ இடிஎஃப் இன் நோக்கம் குறைந்த ஆபத்துக்கு ஏற்ற வருமானம் பொதுவாக வழங்குவதாகும். ஆனால் அதே நேரத்தில் அதிக அளவு பணப்புழக்கத்தையும் அவை வழங்குகிறது. இந்த உயர் பணப்புழக்கம் உங்கள் குழப்பத்திற்கு சரியான தீர்வாக திரவ இடிஎஃப்களை உருவாக்குகிறது.
இப்படித்தான் எல்லாமே வேலை செய்கிறது. முதல் நாளில் உங்கள் விற்பனை ஆர்டரை வைக்கும் போது நீங்கள் அதே நாளில் ஒரே நேரத்தில் திரவ இடிஎஃப் யூனிட்டுகளை வாங்கலாம். இரண்டாவது நாளில் உங்கள் பங்குகள் உங்கள் டிமேட் கணக்கிலிருந்து டெபிட் செய்யப்படும். மூன்றாவது நாளில் விற்பனைக்கு பதிலாக பங்குகளில் இருந்து வரும் வருமானம் உங்கள் வர்த்தக கணக்கில் வரவு வைக்கப்படும் மற்றும் திரவ இடிஎஃப்கள் உங்கள் டிமேட் கணக்கில் வரவு வைக்கப்படும். எனவே நீங்கள் தினசரி ஈவுத்தொகை வடிவில் வருமானத்தை ஈட்டத் தொடங்கலாம். திரவ இடிஎஃப்களின் நன்மைகள். முதலாவதாக, அவை உங்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்ட உதவுகின்றன. வர்த்தக கணக்கில் செயலற்று உட்கார்ந்திருப்பது அல்லது சேமிப்பு கணக்கில் எந்த வருமானமும் சம்பாதிக்காமல் இருப்பதை விட உங்கள் பணம் எப்போதும் உங்களுக்கு வட்டி தருகிறது. மேலும் வர்த்தகத்தின் தீர்வு முடிந்தவுடன் திரவ இடிஎஃப்கள் வருமானத்தை வழங்க உதவுவதால் நாட்கள் இழந்த வருமானம் தவிர்க்கப்படுகிறது. இரண்டாவது, திரவ இடிஎஃப்களை எளிதில் விற்றுவிடலாம். இதனால் அதிக பணம் கிடைக்கும். எனவே கவர்ச்சிகரமான முதலீட்டு வாய்ப்பை நீங்கள் கண்டறிந்தால் நீங்கள் முதலீடு செய்ய முடியும். நீங்கள் திரவ இடிஎஃப்களை சந்தையில் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் இல்லத்தில் இருந்து வாங்கலாம் மற்றும் விற்கலாம். மூன்றாவதாக, அவைகள் வீண் முயற்சியை சேமிக்கின்றன. முதலீட்டாளர்கள் வர்த்தக கணக்கு மற்றும் வங்கி கணக்கு இடையே பணத்தை நகர்த்த அல்லது இனி தேவையற்ற பரிவர்த்தனைகளை செய்ய வேண்டியதில்லை. திரவ இடிஎஃப்கள் காசோலைகள் அளிக்கப்படும் வரை காத்திருப்பது அல்லது ஒரு வர்த்தக கணக்கிற்கு மின்னணு பரிமாற்றங்களை செய்வது போன்ற சிக்கலை தவிர்க்கவும் உதவுகின்றன. நான்காவதாக, திரவ இடிஎஃப்களை விளிம்பிற்கு பயன்படுத்தலாம். பங்குகளை வாங்கும்போது அல்லது விற்கும்போது ஒரு வர்த்தகத்தை முடிக்க மூன்று நாட்கள் ஆகும். காசோலைகளை வழங்குவதில் ஏற்படும் சிரமம் அல்லது ஒவ்வொரு முறையும் மின்னணு பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதை தவிர்க்க சில வர்த்தகர்கள் தங்கள் தரகர்களிடம் சில மார்ஜினை வைத்திருக்கிறார்கள். இருப்பினும் இந்த மார்ஜின் பணம் எந்த வருமானத்தையும் ஈட்டவில்லை. நீங்கள் மார்ஜின் மதிப்புள்ள திரவ இடிஎஃப் யூனிட்டுகளை வாங்கலாம். பங்குகளை வாங்குவதற்கு பயன்படுத்தப்படும் நேரம் வரை நீங்கள் பராமரித்து வருமானம் ஈட்டலாம். ஐந்தாவது, அவைகள் உங்களுக்கு வரி இல்லாத வருமானத்தை வழங்குகின்றன. இந்த நிதிகளுக்கு பொருந்தும் ஈவுத்தொகை விநியோக வரி நிதி நிறுவனத்தால் கழிக்கப்படுகிறது. இவை ஈக்விட்டி ஃபண்டுகள் அல்ல என்பதால் பத்திர பரிவர்த்தனை வரி பொருந்தாது. உங்கள் திரவ இடிஎஃப் முதலீடுகளிலிருந்து ஈட்டப்பட்ட ஈவுத்தொகை உங்கள் கைகளில் வரியற்றதாக இருக்கும். திரவ இடிஎஃப்களை வாங்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பின்வருமாறு. பகுதியளவு யூனிட்டுகள். திரவ இடிஎஃப்கள் யூனிட்டுகளின் அதிகரிப்பின் அடிப்படையில் வருமானத்தை அளிக்கின்றன. அவை ஏற்கனவே உள்ள பங்குகளில் சிறிய பின்னங்களை சேர்க்கலாம். பகுதியளவு யூனிட்டுகளை பரிமாற்றங்களில் விற்க முடியாது. எனினும் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் இருந்து நேரடியாகவும் அல்லது பங்குச்சந்தை மியூச்சுவல் ஃபண்ட் தளங்கள் மூலமாகவும் இந்த பகுதியளவு யூனிட்டுகளை வாங்கலாம். தரகு கட்டணம். திரவ இடிஎஃப்களில் முதலீடு செய்யும் போது தரகு கட்டணங்களை சுமத்தக்கூடும். இது தரகருக்கு தரகர் மாறுபடும்.
பெரும்பாலான தரகர்கள் இந்த பொருட்களை வாங்கும்போது எந்த தரகும் வசூலிக்க மாட்டார்கள். அதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு அவர்களின் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். முதலீட்டாளர்களுக்கு திரவ இடிஎஃப் வர்த்தகத்தில் வாங்குவதற்கு முன் அவர்களுக்கு வசூலிக்கப்படும் தரகு தொகைகளை உறுதிப்படுத்த இது இன்னும் அறிவுறுத்தப்படுகிறது. திரவ இடிஎஃப்கள் குறிப்பாக பெரிய சில்லறை வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள், போர்ட்போலியோ மேலாண்மை சேவை வழங்குநர்கள், எதிர்கால மற்றும் விருப்ப தரகர்கள் மற்றும் ஈக்விட்டிகளில் நேரடியாக முதலீடு செய்யும் நிறுவனங்கள் போன்றவைகளுக்கு பொருத்தமானவை. இந்த திரவ இடிஎஃப்கள் அதிக நிகர மதிப்புள்ள நபர்களின் தேவைகளுக்கு ஏற்றவை. இந்த முதலீட்டாளர்களிடம் பலமுறை நிதிகள் பயனற்று கிடக்கின்றன. ஒன்று அவர்களின் வர்த்தக கணக்கில் அல்லது அவர்களின் தரகர்களின் மூலமாக மார்ஜின் பணத்தை எந்த வருமானமும் ஈட்டாமல் பராமரிப்பதால். திரவ இடிஎஃப்களில் நிதிகளை நிறுத்துவதன் மூலம் முதலீட்டாளர்கள் செயலற்ற நிதிகளில் வருமானம் ஈட்டலாம், திரவமாக இருக்கும் போதும் கவர்ச்சிகரமான முதலீட்டு வாய்ப்புகளில் இருந்து பயனடைய. திரவ இடிஎஃப்கள் குறித்து மேலும் ஆராய்ச்சி செய்யுங்கள். முந்தையதை விட அதிக லாபகரமாகவும் மற்றும் எளிதாகவும் உங்கள் வர்த்தகத்தை எவ்வாறு மாற்றலாம் என்று.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.